இந்த நாட்டுல ஒவ்வொன்றும் ஒரு விதமான பைத்தியம். அவனுக்கு
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மட்டன் சிக்கனா
கறி குழம்ப நல்லா அந்த தொட்டியில ஊத்தணும்.
எப்பா ரைத்தா வைக்கலப்பா.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் தாங்க. ஜெயங்கொண்டத்தில் பீஃப் ரைஸ்க்காக எங்கேயோ தேடி பார்த்தாங்க, ஒரு இடத்துல கூட கிடைக்கல. என்னடா பண்ணலான்னு பார்க்குறப்ப தான் நமக்கு இந்த வினுஸ்ரீ ஹோட்டல் வந்து நம்ம கண்ணில் பட்டுது. இதில் என்னெல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பீஃபில் எல்லா வகையான குவாலிட்டியான ஃபுட்டும் இங்கே கிடைக்குது. பீஃப் மட்டும் தான் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது, சிக்கன்லேருந்து எல்லாமே கிடைக்குது. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயங்கொண்டம் விட்டு சிதம்பரம் சாலைங்க, ஓகேங்களா. சிஆர் தேட்டர்னா தெரியாத ஆளே கிடையாதும்பாங்க. அந்த சிஆர் தேட்டருக்கு கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரங்கா மண்டபம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம வினிஸ்ட்ரியோட ஹோட்டல் இருக்குது, ஓகேங்களா.
என்ன இது?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அண்ணா உங்க நேம் சொல்லுங்கண்ணா.
என் நேம் ஐசக் நியூட்டன்.
ஓகே, நீங்கள் லோக்கலா இல்லை வெளியூர்?
லோக்கல் தான்.
லோக்கல் தான். ஓகே, இந்த கடையில் என்னென்ன ஃபேமஸ்?
இங்கே chicken rice, beef rice, beef gravy, chicken gravy, beef noodles, chicken noodles எல்லாமே ஃபேமஸ் தான்.
எல்லாமே ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நல்லா இருக்கு. நான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். டெய்லியும் சிக்கன் ரைஸ் சாப்பிடுவேன். இன்னைக்கு பீஃப் ரைஸ் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது.
சூப்பர். ஓகே, ப்ரைஸ் எவ்வளோ? அமௌண்ட்லாம் எவ்வளோ சொல்கிறேன்?
ரைஸ்லாம் ரொம்ப க ரொம்ப ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, நைன்ட்டி ருபீஸ் தான்.
ஓகே, இப்போ ஜெயங்கொண்டத்தில் வேறு கடைலாம் இருக்குங்களா?
வேறு கடை பீஃபுக்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு நான் பார்த்த மாதிரி தெரியல. இங்கே பீஃப் ரைஸ் போகிறாங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இப்போ இந்த
குவான்டிட்டியாகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது.
ஓகே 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 உங்கள் நேம் சொல்லுங்கண்ணா.
நவீன்.
நவீன். ஓகே, இங்கே என்ன ஃபுட் நான் சாப்பிட்டீங்க இப்போ?
சிக்கன் ரைஸ்.
சிக்கன் ரைஸ் எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பர். இப்போ மற்ற ஹோட்டல் இங்கே ஜெயங்கொண்டத்தில் கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு எப்படி தோணும்?
இது கொஞ்சம் பெட்டராக தெரியும்.
கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ப்ரைஸ் நான் ப்ரைஸ் தான் கம்மியாக இருக்குன்னா அதிகமாக இருக்குங்களா?
ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி தான், நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு, எல்லாம் ஒர்த்தாக இருக்கு.
ஓகே, நீங்கள் லோக்கலாக வெளியூர் தானா?
நம்ம வெளியூர்.
வெளியூர். ஓகே ஓகே, சொல்லுங்கண்ணா.
பேர் ஐயப்பன்.
ஐயப்பன். ஓகே, இந்த கடையில் என்ன ஃபுட்னா இருக்கு?
சிக்கன் ரைஸ் இருக்கு, பீஃப் ரைஸ் இருக்கு, கிரேவி இருக்கு, சிக்கன் கிரேவி இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. நீங்க அடிக்கடி வருவீங்களா? எப்போதான்?
நான் டெய்லிக்கும் இங்கே தான் வருவோம்.
டெய்லி இங்கே தான் வருவீங்க. ஏன் ஜெயங்கொண்டத்தில் அதிகமாக பீஃப் கிடைக்கலீங்களா?
பீஃப்லாம் இருக்கு, இங்கே நல்லா இருக்கும்.
இங்கே நல்லா ஓகே. ப்ரைஸ் அமௌண்ட் எப்படி அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா?
அமௌண்ட்லாம் கம்மி தான்.
ரொம்ப கம்மி. கம்மி தான். ஓகே ஓகே, இது எப்படி உங்களுக்கு ஓகேவா? நல்லா இருக்கும்?
ஆ, நல்லா இருக்கும்ண்ணா, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால இங்கே சாப்பிடுவோம்.
சாப்பிட வருவீங்க. பெரிய கடை விட சின்ன கடையில் ரொம்ப ஓகே, இன்னைக்கு ஒரு போட்டு
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வந்துட்டு ஆல்வேஸ் welcome.
Welcome you.
இன்னைக்கு ஒரு புட்டு.
எல்லாரும் வாங்க.
ஓகே மச்சான், என்ன மச்சான் ரைஸ் மட்டும் வந்திருக்கு, வேற எதுவும் மேற்படி எதுவும் இல்லவே இல்லை.
ஆ இருக்கு.
கடையில வந்து என்னென்ன இருக்கு? இல்ல நீ என்ன ஆர்டர் பண்ணிருக்க ஃபர்ஸ்ட் சொல்லு.
கடையில நிறைய இருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மதுரை பரோட்டா, பீஃப் பீஃப் வறுவல், பீஃப் போட்டி, பீஃப் ரைஸு, சிக்கன் ரைஸு எல்லாமே.
ஆ மச்சான் அந்த கொத்து பரோட்டா ஆ
ஆனா அது எல்லாம் கடையில இருக்கு, நமக்கு கையில காசு இல்லை.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மாப்பிள்ள இன்னைக்கு ஃபுல்லா நம்ம ஜெயங்கொண்டத்துல தான் தங்க போறோம் உட்காந்துக்கிட்டு.
அது நைட்டு பார்த்துக்கலாம் மாப்பிள்ள. நைட்டு வச்சிருக்கேன், பிளானே வச்சிருக்கேன்.
ஆ
அதுக்கு ஒரு ஆளையும் பிடிச்சிருக்கேன். சாப்பிடு.
அது சரி. வேறு சாப்பாடு சாப்பிட சொன்னா எப்படா திங்கிறது உட்காந்துக்கிட்டு.
இது பேர் தான் பீஃப், இது பேர் தான் மொளா, இதுதான் மொளா, இது பேர் இது பச்சை மிளகா.
ம் ஆ என்ன மிளகா மச்சான் அது? இல்லை மாப்பிள்ள, பச்சை மிளகா மாதிரி தெரியல மாப்பிள்ள அது.
ஆ
அதுக்கு வேற பேர் இருக்காட்டுங்க.
இதுதான் மிளகா தான், கொடை கொடை மிளகா.
அதான் அதுக்கு இன்னொரு பேர் என்ன? மழை பெஞ்சிட்டு இருக்கா என்ன?
கல ஓழி.
மாப்பிள்ள பல்லு அடிச்சுட்டு வெயில் அடிக்குது, அதான் கேட்டேன் குறை மிளகா கிடையாது.
ஸோ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
மச்சான் ஆனால் ஆக்சுவலாக வந்துட்டு பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு மாப்பிள்ள. இங்க பாரு, நல்லாவே வெந்திருக்கு.
ஆமாம்,
டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, செம்மையா இருக்கு. ஆஹ் ஆஹா ஓஹா அப்படிங்கிற அளவுக்கு வரலாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
பெங்களூர்ல நிறைய கடைலாம் இருக்கு.
ம்
பீஃப் ரைஸ் இங்கே கிடைக்காது.
ம் ம் பட் ஆனால் மற்றபடி பீஃப் பிரியாணி இதெல்லாம் அவைலபிள் இருக்கும். பட் ஆனால் இப்போதைக்கு இது மட்டும் இருக்காது.
ஆமாம், அதாவது போனாலும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபுட்டு அதிகமாகவும் ரைஸ் கம்மியாகவும் கொடுக்க மாட்டாங்க.
இது வந்து இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்ல இருந்து நமக்கு அந்த கடையில் வேலை பார்க்குற அந்த அங்கங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இது வேணுமா அது வேணுமா சிஸ்டம் முகத்தோட வந்துட்டு நம்ம வந்துட்டு
அதாவது வந்தோம் சாப்பிட்டோம் போகணும்னு இல்லாமல் என்ன வேணும் வேணும்னு கேட்டு பண்ணுறாங்க. இந்த கல்யாணம் கல்யாணம்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவங்க கேட்கறத பார்த்தாவே நமக்கு வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் என்ன பண்றது, நம்ம கிட்ட அமௌண்ட் தான் இல்லை.
காசு இல்லை.